சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் நாளை காலை பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளனர். நாளை காலை எட்டு மணி முதல் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் Ramanathan Archuna வைத்தியசாலை விடுதியிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வைத்திய அத்தியட்சகராக Ramanathan Archuna நியமிக்கப்பட்டதன் பின்னர் ஏற்பட்ட பிரச்சினைகள் சுட்டிக்காட்டி பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவை தமக்கு இருப்பதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. தனிப்பட்ட ஒரு வைத்தியரின் நிர்வாகம் சார்ந்த பிரச்சினை ஒட்டுமொத்த வைத்திய சமூகத்தையும் பாதித்துள்ளது என்றும், எனவே உண்மை நிலைமையை எடுத்துரைக்க வேண்டும் என்பதே தமது எதிர்பார்ப்பாகும் என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இந்த விடயம் தொடர்பாக மத்திய மற்றும் மாகாண சுகாதார அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்திய இதுவரை எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாத காரணத்தினால் வைத்தியசாலை நடவடிக்கைகளை சுமூகமாக்குவதற்கும் வைத்தியர்களின் பாதிப்பை உறுதிப்படுத்தவும் தொழிற்சங்க நடவடிக்கைகளை மீண்டும் மேற்கொள்ள உள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.